ஓம் நமோ வெங்கடேஷாய. முக்தி தரும் புனித இடமான காசிக்கும் தமிழ்நாட்டிற்கும் நீண்ட காலமாக ஒரு தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த தொடர்பை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக முதல் முறையாக நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய அரசாங்கம் தமிழ்நாட்டிலேருந்து கொஞ்சம் பேரை தேர்ந்தெடுத்து காசி தமிழ் சங்கமங்கிற தலைப்பில் ஆன்மீக சுற்றுலாவாக ரொம்ப சிறப்பாக முற்றிலும் இலவசமாக அழைச்சிட்டு போயிட்டு வந்தாங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் கூட போயிட்டு வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கூட அதே மாதிரி காசி தமிழ் சங்கமம் டூ பாயிண்ட் ஜீரோங்கிற தலைப்பில் அழைச்சிட்டு போயிட்டு வந்தாங்க. அதில் போயிட்டு வந்தவங்களும் சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அழைச்சிட்டு போகல. ஏன் அப்படின்னா பிப்ரவரியில் பிரயாக்ராஜில் நடக்கிற கும்ப மேளாவை ஒட்டி அழைச்சிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக போஸ்ட்போன் பண்ணாங்க. இப்போது இதற்குண்டான ரெஜிஸ்ட்ரேஷன் ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நாம் இதில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த சிறப்பு வாய்ந்த பயணத்தில் போயிட்டு வரலாம். காசி பிரயாக்ராஜில் அந்த கும்பமேளா அயோத்தியாவுக்கு நம்மளை அழைச்சிட்டு போயிட்டு வராங்க. போன வருஷம் ஆஸ்தா ட்ரெயினில் அயோத்தியாவுக்கு மத்திய அரசாங்கம் அழைச்சிட்டு போயிட்டதில் தான் நானும் போயிட்டு வந்து வீடியோ ஷேர் பண்ணினேன். சூப்பராக இருந்துச்சு அந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே. இதில் போயிட்டு வந்தவங்களும் அதே மாதிரி தான் செம்மையாக இருந்துச்சு மேடம். இதில் சான்ஸ் கிடச்சி நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு மறக்க முடியாத அனுபவமாக நம்ம லைஃப்பில் இருக்கும் அப்படின்னாங்க. இந்த தடவை கூடுதல் சிறப்பாக கும்பமேளா வேறு இருக்குது. அதனால் ட்ரை பண்ணுங்கள். நானும் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து வேண்டிக்கிட்டே இருக்கேன் செலக்ட் ஆகணும்னு சொல்லிட்டு. போன வருஷம் முந்தின வருஷம்லாம் எப்படின்னா பதிவு பண்ணால் போதும், ரேண்டமாக செலக்ட் பண்ணி அழைச்சிட்டு போனாங்க. இந்த வருஷம் எக்ஸ்ட்ராவாக ஒரு குவிஸ் காம்படிஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதை பற்றியும் சொல்கிறேன். அது ஒரு பெரிய கஷ்டமானது கிடையாது, ஈஸி தான். சென்னை ஐஐடியில் தான் ஆன்லைனில் அந்த வினாவிடை கேள்வி பதில் அந்த இது கண்டக்ட் பண்ணுறாங்க. அங்கே நம்மளை அழைச்சிட்டு போகிறதெல்லாம் பனாரஸ் யூனிவர்சிட்டி அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ வேறு எந்த கட்சியும் இந்த தடவை இதில் இன்வால்வ் ஆகலை. ஏன்னா நான் போன தடவை அயோத்தியா போனது பிஜேபி ஆஃபீஸ் அவங்கள மூலமாக தான் போனேன். பட் அந்த மாதிரி இப்போ இந்த தடவையும் கேட்டேன் அழைச்சிட்டு போகிறாங்களா அப்படின்னு சொன்னதுக்கு இந்த கட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் ஃபுல்லாக சென்னை ஐடி ஐஐடியில் ஆன்லைனில் தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க, செலக்ட் பண்ணி ரேண்டமாக அந்த குவிஸ் காம்படிஷன் மூலமாக அப்படின்னாங்க. ஸோ நீங்கள் ஆன்லைனில் ஈஸியாக தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். எப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன், உங்கள் மொபைலே செய்துக்கலாம். கூகுளில் காசி தமிழ் சங்கமம் த்ரீ பாயிண்ட் ஜீரோன்னு போட்டாலே லிங்க் ஓப்பன் ஆகும். காஷி தமிழ், அதாவது ஸ்பெல்லிங்காக இப்படி படிக்கிறேன், dot I I T M dot A C dot I N இதுதான் அதோட லிங்க். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களோட மொபைலை டெஸ்க்டாப் மோடில் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃபுல் ஸ்க்ரீனும் நமக்கு கிளியராக தெரியும். ரைட் சைடு மேலே மூணு புள்ளி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா டெஸ்க்டாப் சைட்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி செலக்ட் பண்ணியிருக்கேன், அதனால தான் ப்ளூ கலரில் காமிக்குது. இதில் உங்களுக்கு இங்கிலீஷில் இன்ஃபர்மேஷன் வேணும்னா அப்படியே இருக்கும், தமிழில் வேணும்னா தமிழில் நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம்.
இந்த ஃப்ரண்ட் பேஜில் கொடுத்துருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் இருக்குது. நம்ம யார்கிட்ட கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அதற்கு மேலே தேவைப்படுற தகவல் மட்டும் நான் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இதை பார்க்குறப்ப ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. சூப்பராக எந்த டைமில் நம்ம எங்கே இருப்போம் இந்த பயணத்தின் போது அப்படிங்கிறத பற்றி கூட டீட்டெயிலாக கொடுத்துருக்குறாங்க. அட்டவணை, நிகழ்வுகள், நிகழ்ச்சி நிரல், பாடக்குறிப்பு நூல், பதிவுன்னு கொடுத்துருக்குறாங்க. ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி படிங்களேன். அவ்வளோ ஒரு ஆசை வந்துடும் நமக்கே, அவசியம் இது நமக்கு கிடச்சி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு பதிவு பண்ணுறது பார்க்கலாம். ரெஜிஸ்ட்ரேஷன் பதிவுன்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். அஞ்சு கேட்டகரியாக பிரித்து அழைச்சிட்டு போகிறாங்க நம்மளையே. எப்படின்னா, முதல் கேட்டகரி ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ், ரைட்டர்ஸ், அதாவது மாணவர்கள், ஆசிரியர்கள், எழுத்தாளர்கள், அது ஒரு கேட்டகரி. அடுத்து ஃபார்மர்ஸ், ஆர்டிசன்ஸ், விவசாயிகள் மற்றும் கைத்தொழில் கலைஞர்கள், அதில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரொஃபஷனல்ஸ் அண்ட் ஸ்மால் ஆண்டர்பனர்ஸ், அதாவது ஐடியில் வேலை பார்க்குறீங்க இல்லை சிறு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. உமன் முத்ரா லோன் பெனிஃபிஷரிஸ், பிரச்சார காசுன்றலாம் இருக்குது, அதாவது பெண்கள் சுய உதவி குழு, முத்ரா கடன் பயனாளிகள், தகவு பிரச்சாரகர்கள் அப்படின்ட்டுலாம் இருக்குது. அதில் நீங்கள் இருந்தாலும் போடுங்க. நான் உமன் கேட்டகரியில் தான் போட்டேன், ஆனால் நான் இதில் எதுவுமே கிடையாது. பட் உமன் இருக்கிறதுனால நான் அதில் போட்டுக்கிட்டேன். அடுத்து start up innovation, edutech, educational technical ரிசர்ச்ன்னு இருக்குது, அதாவது தொடக்கம், புதுமை, கல்வி தொழில்நுட்ப ஆராய்ச்சி. இதில் ஒரு வேளை நீங்கள் இருந்தீங்கன்னா இதில் போட்டுக்கோங்க. இல்லை நாங்கள் பெண்களும் இல்லை ஆண்கள் தான், ஆனால் இதில் எதுவுமே இல்லைன்னா கூட நீங்கள் ஏதாச்சும் ஒன்று ட்ரை பண்ணி தான், ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி தான் ஆகணும். இதாவது இந்த கேட்டகரியில் இப்போ நீங்கள் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வேணால் போட்டுக்கோங்க. அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று நீங்கள் செலக்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்து உங்கள் பேர் போட்டுக்கோங்க, உங்கள் வயது போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நீங்கள் இந்த காசிக்கு நீங்கள் ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கிறீங்களா அப்படிங்கிறது ஆம் இல்லை இல்லை சூஸ் பண்ணிக்கோங்க. கல்வி தொகுதி இதில் எல்லாமே நீங்கள் கொடுத்து தான் ஆகணும், எதையும் கொடுக்காம இருக்கக்கூடாது. நீங்கள் படிச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களோட யூனிவர்சிட்டி போடுங்க. இல்லை நாங்கள் படிக்கலை, கவ காலேஜுக்கு போய் படிக்கலைன்னா இந்த அதர்ஸ் மற்றதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அதை போடுங்க. இல்லை நாட் அப்ளிகபிள்னு இருக்குது, அதை போடுங்க. பட் ஏதாவது ஒன்று நீங்கள் அதில் கிளிக் பண்ணி தான் ஆகணும். அதே மாதிரி தான் பள்ளி, நீங்கள் பள்ளிக்கல்வி படிச்சிருக்கீங்க அப்படின்னா அரசாங்க பள்ளியில் படிச்சிருக்கிறீங்களா, ப்ரைவேட் ஸ்கூலில் படிச்சிருக்கிறீங்களான்னு போடுங்க. இல்லை நாங்கள் ஸ்கூலுக்கே போகல அப்படின்னா அதர்ஸ் மற்றதுன்னு இருக்குது பாருங்கள், அதை போடுங்க. இல்லை not applicable பொருந்தாது அது கூட போடுங்க. ஆனால் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். அதே மாதிரி தான் தொழிலில் நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்கன்னு போடுங்க. நாங்கள் தொழில் செய்யலை, வீட்டில் தான் இருக்கோம், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கோம், அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் ஒன்றுனா not applicable கொடுத்துக்கோங்க. அந்த மாதிரி அடுத்து வணிகம், நீங்கள் தொழில் செய்கிறீங்க அந்த மாதிரினா அதுக்கும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கணும். போர்டிங் டீட்டெயில்ஸ்னு சொல்லிட்டு ஊர் பேர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை, கோவை, கன்னியாகுமரி, மதுரை, சேலம், திருச்சி. நீங்கள் இந்த ஊர்லேருந்து புறப்பட்டாலும் சரி, இல்லை இந்த ஊர்கிட்ட இருக்குங்கனாலும் சரி, உங்கள் ஊர்கிட்ட எந்த ஊர் இருக்கோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்லோட் டாக்குமெண்ட் இருக்குது, அது பிடிஎஃப், ஜேபெக், ஜேபிஜி, பிஎன்ஜி ஃபைலாக நம்ம அப்லோட் பண்ணலாம்.
இது எப்படின்னா சூஸ் ஃபைல்னு நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் கேலரியில் இருக்கிற ஃபோட்டோ அப்லோட் செய்துக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் அந்த ஃபோட்டோவை பெஸ்ட்டுக்கு ஒன் எம்பிக்கு கீழே ரீசைஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி ரீசைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு திருப்பதி புக்கிங்க்கு நான் ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இல்லைன்னா கூட உங்கள் ஃபோட்டோவை இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் அப்படியே அதுக்கும் ஒரு ஆப்ஷன் கேமரான்னு கொடுத்துருப்பாங்க. அது ஃப்ரண்ட்டு கேமரா வச்சு அப்படியே நீங்கள் ஃபோட்டோ பிடிச்சி கூட அப்லோட் பண்ணலாம். எந்த ஃபோட்டோவை அப்லோட் பண்ணணும் அப்படின்னா ஒன்று ஆதார் ஃபோட்டோ இருக்கிற பக்கமாக உங்கள் மொபைல்லையே ஃபோட்டோ பிடிச்சி ஒன் எம்பிக்கு கீழே ரீசைஸ் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள். இல்லை உங்ககிட்ட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருக்குது, பிடிஎஃபாக இருந்தாலும் சரி, இல்லை சும்மா உங்கள் மொபைலே பிடிச்சி சைஸ் மட்டும் பார்த்துக்கோங்க, கம்மியாக ஒன் எம்பிக்கு இருக்கிற மாதிரி அதை நீங்கள் அப்லோட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை தப்பாக அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா நீக்கவும்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணி மறுபடியும் அப்லோட் பண்ணிக்கோங்க. கேப்சான்னு இருக்கும். நீங்கள் அந்த டெஸ்க்டாப் மோடில் வைக்காமல் இதை பண்ணிங்கன்னா இந்த கேப்சா இது போடுறதெல்லாம் நமக்கு தெரியாது, கஷ்டமாக இருக்கும். அதனால தான் டெஸ்க்டாப் மோடில் உங்கள் மொபைல் அந்த மூணு புள்ளி அமுக்கி அமுத்தி டெஸ்க்டாப் மோடுன்னு ஒன்று இருக்குது சொல்கிற காமிச்செல்லாம் அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த கேப்சாவை இதில் போட்டுட்டு தப்பாக போட்டிங்க, இல்லை இந்த கேப்சா புரியவே மாட்டேங்குது அப்படின்னா இந்த சிகப்பாக இருக்கிறத மறுபடியும் கிளிக் பண்ணிங்கன்னா வேறு கேப்சா மாறும், அதை போட்டுக்கோங்க. இதில் இன்னொரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், இந்த ரூல்ஸ் எல்லாம் படிச்சுக்கோங்க. இதில் ஸ்டடி மெட்டீரியல்னு ஒன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாட குறிப்பு. இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைல் டவுன்லோட் ஆகும், பிடிஎஃப் ஃபைல். அதை பற்றியும் சொல்கிறேன், அது ரொம்ப முக்கியமானது. அதுதான் இந்த வருஷம் புதுசாக சேர்த்துருக்காங்க. அதெல்லாம் கொடுத்துட்டு இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இதை அப்புறமா கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம், ஒரு வேளை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா. ஆனால் இது நீங்கள் டவுன்லோட் பண்ணி தான் ஆகணும் இந்த பிடிஎஃபை. கொடுத்துட்டு ரெஜிஸ்டர் பதிவுன்னு போட்டிங்கன்னா அவ்வளோதான். பதிவான பிறகு ஒரு பாப்பப் வரும், சக்ஸஸ்ஃபுல்லி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டீங்க தமிழ் சங்கமம் த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் ஸ்டடி மெட்டீரியல் இருக்குது, படிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி. இந்த ஸ்டடி மெட்டீரியல் என்ன அப்படின்னா செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனம் சிஐசிடின்னு சொல்லிட்டு சென்னை பெரும்பாக்கம்ல இருக்குது. Chennai Institute of Classical Tamil, அது இங்கிலீஷில். அதில் இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து ஒரு ஐம்பது பக்கம் கொண்ட இன்ஃபர்மேஷன் காசி பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இதை தான் நம்ம படிக்கணும், ஃபுல்லாக படிச்சுக்கணும். இதில் தான் கேள்வி கேட்பாங்க. ஆக்சுவலாக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதோட லாஸ்ட் டேனா பிப்ரவரி ஒன்றாம் தேதியோட இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சிருது. பிப்ரவரி ரெண்டாம் தேதி நம்ம பதிவு பண்ண ஒரு மெயில் ஐடி கொடுப்போம். அந்த மெயில் ஐடி கரெக்டாக கொடுத்துக்கோங்க அவசியமாக. ஃபோன் நம்பர்லாம் கொடுக்கணும், அதை நான் இப்போ உங்களுக்கு காமிக்கல, ஆனால் இருக்கும் option. Phone number, email I D கரெக்டாக கொடுத்துக்கோங்க. பிப்ரவரி ரெண்டாம் தேதி நம்ம செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நமக்கு மெயில் அனுப்புவாங்க. அந்த மெயிலில் கேள்வி பதில் இருக்கும். எப்படின்னா முக்தி தரும் ஸ்தலம் எது, காசி இருக்கும், வேறு ஏதாவது ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துட்டு நம்ம காசின்னு கிளிக் பண்ணி சப்மிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி எத்தனை கேள்வி கேட்பாங்கன்னு தெரியல, பட் கேள்வி இருக்கும். இந்த புக்கோட நேம் தமிழர் மரபில் காசி. அதாவது தமிழ்நாட்டிலேருந்து காசிக்கு போய் அவங்களோட பங்களிப்பு அங்கே என்ன, அங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மடங்கள், தமிழ் அந்த காசி ரிலேட்டடாக ஒரு சில பழமொழிகள்லாம் இருக்கும். அது காசி ரிலேட்டடாக ஒரு ஒரு சில வழக்காடு வார்த்தைகள்லாம் இருக்குது போல், அது கொஞ்சம் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சில நூல்களில் காசியை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்கிறது சங்ககால நூல்கள், அதை பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. ஆக்சுவலாக இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. இந்த நூல்களோட ஆசிரியர்களை ஞாபகம் வச்சுருக்கிறது தான் கொஞ்சம் படித்தா வரும் போல இருக்குது. ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. ஐம்பது பக்கங்கள், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பக்கம் வரைக்கும் தான் இந்த மாதிரி எழுத்துக்களாக இருக்கும், செய்யுள் கலந்து அது பாடல்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா படங்கள் கொஞ்சம் இருக்குது. சிவகாசி, தென்காசி, விருத்தகாசி, புவனகாசி, கடம்பகாசி அந்த மாதிரி கோயில்கள் பற்றி, அது காசிங்கிற பேரில் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கோயில்கள், இந்த நூல்கள்லாம் எழுதியிருப்பாங்க. இது காசியில் இருக்கிற மடம். தஞ்சாவூரில் சரபோஜி மன்னர் அவர் காசிக்கு போயிட்டு வந்து அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு சாமியை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார் ராஜவீதியில், மேலராஜ வீதின்னு நினைக்கிறேன். பாரதியாரோட அத்தை வீடு சிவமடம் சொல்லிட்டு இருக்கு. இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் காசியை பற்றி கொடுத்துருக்குறாங்க. காசி சம்மந்தமாக எழுதின நூல்கள், அதோட ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் படங்களோட ஈஸியாக தான் இருக்கும். ஒரு முப்பத்தஞ்சு பக்கம் மட்டும் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஜன பிப்ரவரி ஒன்றாந்தேதி இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் க்ளோஸ் பண்ணி பிப்ரவரி ரெண்டாந்தேதி செக் பண்ணிக்கிட்டே இருங்க உங்கள் மெயிலு. அந்த லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆன்சர் நம்ம கொடுக்கணும். ஸோ டெய்லியும் கொஞ்சம் நேரம் உட்காந்து படித்தா படிச்சிடலாம், இன்னும் டைம் இருக்குது உங்களுக்கு. பிப்ரவரி ரெண்டாந்தேதி அவங்க அந்த லிங்க் அனுப்புகிறாங்க, அதை கிளிக் பண்ணி நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆன்சர்லாம் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம ஃபாஸ்ட்டாக சப்மிட் பண்ணுறோம், எத்தனை கொஸ்டின் நம்ம கொடுக்குறோம், மேபி அது நானாக சொல்கிறேன், எனக்கு எப்படி அவங்க தேர்ந்தெடுப்பாங்கன்னு தெரில. அந்த பர்ஃபார்மன்ஸுன்னு பொதுவாக சொன்னாங்க. அந்த ஒரு மீட்டிங் போட்டாங்க இப்போ ரீசெண்டாக ஐஐடியில். அதில் என்ன சொன்னாங்கன்னா, இந்த குவிஸில் பண்ணுற பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பொதுவாக சொல்லியிருக்கிறாங்க. அது பர்ஃபார்மன்ஸாக இதுவாக தான் இருக்கும். நம்ம எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணுறோம், கரெக்டாக எவ்வளோ சீக்கிரம் சப்மிட் பண்ணுறோங்கிறது அந்த லிங்க்கை செக் பண்ணிக்கிட்டே இருங்க. ஒன்ஸ் நம்ம இப்போ சப்மிட் பண்ணிட்டோம், அந்த அஞ்சு கேட்டகரியில் நம்மளை தேர்ந்தெடுத்த தேர்ந்தெடுக்கப்பட்டோம் அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா போன வருஷம்லாம் பணம் கட்டணும். அந்த பணம் சும்மா காஷ் அண்ட் டெபாசிட் மாதிரி, நம்ம ட்ரிப்பில் ஏறி கொஞ்சம் தூரம் போனோடனே அந்த பணம் நமக்கு அக்கௌண்ட்டுக்கு திருப்பி வந்துடும். ஆன்லைனில் தான் நம்ம அந்த பணம் கட்டணும், அந்த மாதிரி திருப்பி வந்துடும். அது ஏன் அப்படின்னா நம்ம போகிறோன்னு சொல்லிட்டு கமிட் ஆகிட்டு அதுக்கப்புறம் போகலன்னு வச்சுக்கோங்க, அந்த பணம் திருப்பி வரலையாம். போன வாட்டி போனவங்க சொன்னாங்க. பட் நம்ம அந்த பணம் கட்டிட்டு போயிட்டோம், கிளம்பிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்துல அந்த பணம் நம்ம அக்கௌண்ட்டுக்கு திருப்பி வந்துடும். ஈஸி தான் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன். உங்களுக்கு தெரிஞ்சால் செய்துக்கோங்க, இல்லை உங்கள் வீட்டுக்கிட்டே யாராச்சும் இருக்காங்க உங்களுக்காக மற்றவங்க செய்வாங்க அப்படின்னா கூட இதே மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கோங்க. தமிழில் இருக்குது, ஈஸி தான் இது படிக்கிறதுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் நேரம் படிச்சுக்கோங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கிட்டு அந்த டெஸ்ட்டை அட்டன் பண்ணி செலக்ட் ஆகிறோம் அப்படின்னா இது ஒரு சிறப்பாக இருக்கிற ஒரு ட்ரிப்பாக இருக்கும். அந்த ட்ரிப்புக்கு போயிட்டு வந்தாங்க சொன்னதை வச்சு சொல்கிறேன். அண்ட் ஆல்ரெடி அயோத்தியா ட்ரிப்புக்கு இதே மத்திய அரசாங்கம் மூலமாக நானும் போயிட்டு வந்ததுனால சொல்கிறேன், சூப்பராக இருக்கும் அது.
ஒரு ஒரு ஊர்லேருந்து எந்தெந்த டேட்டுக்கு ட்ரெயின் கிளம்புது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இந்த அட்டவணையை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிமூணாம் தேதியிலேருந்து சென்னையிலேருந்து கிளம்புது. பதிமூணாம் தேதி வியாழன் கன்னியாகுமரி, அதுவும் ஒரு ட்ரிப்பு கிளம்புது. பதினாறாம் தேதி கோயம்புத்தூர்லேருந்து, பதினேழாம் தேதி கன்னியாகுமரி, பத்தொன்பதாம் தேதி சென்னை. இந்த மாதிரி அந்த டேட் போட்டிருக்காங்க. எத்தனை டை டைமுக்கு நம்ம கிளம்புறோம், எத்தனை டைமுக்கு நம்ம ரீச் ஆகிறோம், அதே மாதிரி அங்கே அந்த ட்ரிப்பை முடிச்சுட்டு எப்போ கிளம்புறோம், எப்போ ரிட்டர்ன் ஆகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இதில் இருக்குது. கிளம்புறதுலேருந்து ரிட்டர்ன் ஆகிறது சென்னைக்கு நான் கால்குலேட் பண்ணப்போ எட்டு நாள் வருது. உங்கள் ஊருக்கு நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. நிகழ்வுகள்னு ஒன்று போட்டிருக்காங்க பாருங்கள். என்னென்ன நிகழ்ச்சிகள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுவும் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. நிகழ்ச்சி நிரல்னு இருக்குது, இது படிங்க, சூப்பராக இருக்குது. இதில் போட்டிருக்கிறதெல்லாம் இங்கிலீஷ், தமிழ், உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் தேவையோ நீங்கள் படிச்சுக்கலாம். எந்த டைமுக்கு நம்மளை எங்கே கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம். இப்போ தரிசனத்துக்கெல்லாம் போகிறோன்னு வச்சுக்கோங்க, அயோத்தியாவுக்கு போகிறோம், காசி விஸ்வநாதரை பார்க்க போகிறோம், அன்னபூர்ணியை பார்க்க போகிறோம் அப்படின்னா எல்லாமே விஐபி பிரேக் சாரி விஐபி தரிசனம். எங்கேயுமே நம்மளை வெயிட் பண்ணி அழைச்சிட்டு போகிறதில்ல. நம்ம ட்ரிப்புக்கு போகிறப்பவே நமக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி போலீஸ் எப்பொழுதும் இருப்பாங்க நம்மளோட பாதுகாப்புக்கு. இப்போது இது ரேண்டமாக தான் செலக்ட் ஆகிறாங்க. இப்போ எங்கள் வீட்டில் நான் மட்டும்தான் செலக்ட் ஆகிருக்கேன், நான் எப்படி தனியாக போவேன், பயமாக இருக்குமே அப்படின்னா துளி கூட பயப்படாதீங்க. அவங்க கூட்டிகிட்டு போகிற இடத்துல அவங்க சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கேட்டுட்டு அவங்க கூடயே போயிட்டு வருது சேஃபாக இருக்கும். நானும் தனியாக தான் போனேன். ஃபுல்லாக போலீஸ் நம்ம கூடயே இருக்கும். நம்மளே போனால் கூட எங்கே போகிற ஏன் போகிற போமா திரும்பி அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சேஃபாக அழைச்சிட்டு போயிட்டு வராங்க. அதனால் பயப்படாதீங்க. வரவங்கெல்லாம் நம்ம ஆளுங்க தான், தமிழ் மக்கள் தான். ஸோ கொஞ்ச நேரத்தில் எல்லாம் பழகிடுவாங்க. அதனால் கஷ்டமாக இருக்காது. அதுக்காக சொல்ல வரேன். இதில் கொடுத்துருக்கிற அந்த நிகழ்ச்சி நேரெல்லாம் சூப்பராக இருக்குது. கடைசியாக ஹைலைட்டாக அயோத்தியாவுக்கும் அழைச்சிட்டு போகிறாங்க. காசி விஸ்வநாதர், அன்னபூர்ணி, விசாலாட்சி அதெல்லாம் படிக்கவே புல்லரிக்குது. ஐயோ நமக்கு இந்த ட்ரிப்பு கிடச்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் இந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வந்திருந்தீங்கன்னா, இல்லை இந்த ட்ரிப்புக்கு போயிட்டு வந்திருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள் அவசியமாக. ஸோ காசு அண்ட் டெபாசிட்டாக நம்மக்கிட்டேருந்து வாங்கினாலும் திருப்பி கொடுத்துருவாங்க. ஏன்னா இந்த ட்ரிப் ஃபுல்லாக ஃப்ரீ தான். எல்லாமே விஐபி ட்ரீட்மெண்ட் மாதிரி தான். தேர்ட் டயர் ஏசியில் ட்ரெயினாக இருக்கட்டும், ஸ்டேவாக இருக்கட்டும், பஸ் ஃபெசிலிட்டியாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், எல்லாமே சேஃபாக அழைச்சிட்டு போகிறாங்க. இந்த குவிஸ் ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணுறது சென்னை ஐஐடி, அவங்க தான் ஃபுல்லாக இது கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ ரேண்டமாக செலக்ட் பண்ணுவாங்க. நம்ம அட்டன் பண்ணுற குவிஸ் பேஸ் பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணுறீங்கன்னா அவங்க உங்களுக்கு சான்ஸ் கிடைக்கணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கலாம். ஏன்னா நான் படித்ததில் எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இது ஒரு பெஸ்ட்டு ட்ரிப்பாக இருக்கும் நம்ம லைஃப்பில். வேறு ஏதாவது புக்கிங்லேயோ வேறு ஏதாவது தகவல் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க.
Kashi Tamil Sangamam three point zero try பண்ணுங்கள். ட்ரை பண்ணுற எல்லாருக்கும் செலக்ட் ஆகணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கலாம். எஸ்எஸ்பி லைஃப் ஸ்டைல் யூடியூப் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி ஐக்கான் இருக்கும், அதுவும் கிளிக் பண்ணிக்கோங்க. திருப்பதி பற்றின நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன், டிக்கெட் புக்கிங், திருமலா திருப்பதியில் நாம் சுற்றி பார்க்க வேண்டிய நிறைய இடங்கள், கோயில்கள், தீர்த்தங்கள், ஒரு ஒரு சேவாஸ் பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன், டிடிடியோட அப்டேட்ஸ், தரிசனத்துக்கார நேரம் சொல்லிட்டு தினமும் இன்ஸ்டண்ட்டாக இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிட்டு வரேன். அப்பப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்கள், மற்ற ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய முக்கியமான கோயில்களுக்கும் நேரில் போய் தரிசனம் பார்த்துட்டு வந்து இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுறேன். நீங்கள் இந்த கோயில்களுக்கெல்லாம் போகிறப்போ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும், இந்த கோயில் பற்றி யாராச்சும் கேட்டால் சொல்கிறதுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் நம்ம சேனலில் வீடியோஸ் எல்லாம் இருக்கும். இந்த வீடியோ லைக் பண்ணி நிறைய பக்தர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் ட்ரை பண்ணுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறீங்கன்னாலும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணிப்போம், அந்த லிங்க் வர்றதெல்லாம். Thank you.